நல்லதுதான் இது.
எங்கட நாற்பத்தொன்பது
நல்ல
நாங்க கிடந்த கஷ்டத்துக்கு நாங்க நாங்க கஷ்டத்துக்கு எங்களுக்கு தந்தது பெரிய விஷயம் தான் இது.
குடும்பத்தோட மானமும் காப்பாத்தப்படுதண்டா இந்த டொய்லெட் வந்த வடிவாதான்.
ம்
இதை விட டொய்லெட் கட்டுறேன்டா கட்டித்தாங்க அப்படி இல்லாம நாங்க கிடந்த நாங்க
எங்க இதை விட டாய்லெட் எப்படி கட்டுறது? எங்க கட்டுற?
இதை விட டாய்லெட் எங்க கட்டுறது?
எங்க கட்டுறது?
நாங்க நல்லா தான் எங்கட அந்த அண்ணா வந்து எங்களுக்கு நல்லா வடிவா நீட்டா தான் செஞ்சு வந்திருக்காரு. நல்லா டாய்லெட் எல்லாம் பாவிக்குது, போகலாம், எல்லாம் செய்யலாம்.
ம் எங்க கட்டுறது?
இதை விட எங்க கட்டுற, இது கூட இல்லாம கிடந்தாங்க தான் நாங்க.
அதுதானே. ம் அத அதான் சொல்றேன்.
செய்யலே. நாங்க பிஹெச்ஏ வந்து எங்களுக்கு செஞ்சு தராரு.
ம்
பிஹெச்ஏ வந்து நாங்க அவர் நிலையம் எடுத்து தந்தாலும் நாங்க மறுபடினோடனே அவர் வந்து பார்த்து உறுதி செஞ்சதுக்கு பிறகுதான் இங்க மேசன் கல் வச்சு கட்டுறாரு.
கட்டுறாரு. அதானே.
ஆ ஒரு
ஆ
சொன்னவங்க அப்படி ஒரு உதவி செஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை.
ஒரு ஆள் ஒரு ஒரு ஆள் தரலையே ஒரு
பிரச்சனை இல்லை.
இதே எங்களுக்கு இல்லாம கிடந்தது, இதை விட எங்க டாய்லெட் கட்டுறேன்
டாய்லெட். ஆ ஆ
நாங்க
இதை விட எங்க டாய்லெட் கட்டுறது?
எங்க
டாய்லெட் கட்டுற
நாங்க
நல்லது நல்லா கிளியரா
ஆ
டொய்லெட் உங்கள்ட்ட கேட்கல.
நீட்டா தான்
டாய்லெட் டாய்லெட் நீங்க வந்தது அங்களை உங்களை கொண்டு விட்ட கடவுள் கொண்டு விட்ட
நாங்க கேட்ட விஷயம் என்ன?
தந்ததே பெரிய
கூட்டம்
மாதிரி உங்களை.
விஷயம் எங்களுக்கு.
பாரு பாப்போம் என்ன டாய்லெட் பாருங்க. எல்லாரும் சொல்லியிருந்தாங்க கதவு கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனை சொல்லி இங்கே கொண்டாங்க. கதவை காட்டுங்க. கதவு வந்து நல்ல ரெண்டுக்கு ரெண்டு காட்டியில தேக்க காட்டியில அடிச்சுக்கிறாங்க. திறப்பு விழா, திறப்பு விழா கை தட்டுறாங்க. ஓகே வாங்க. மனசுல கூட கம்ப்ளீட்டா முடிச்சு. இங்கே வாங்க. கம்ப்ளீட்டா முடிச்சு. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம். உங்களுக்கு தந்த சகோதரிக்கு சந்தோஷம்.
ம்
நாங்க நன்றி சொல்லுவோம்.
ம்
ஏனெண்டா நாங்க காட்டுலாம் போய் திரிஞ்ச நாங்க இந்த டொய்லெட்டை தந்து உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நன்றி.
ம் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் இரண்டாவது மலசல கூடம் கையளிப்பு விழா நடக்க போகின்றது. விழா என்ன சொல்லணும் என்று சொன்னா இரண்டாவது மலசல கூடம் கையளிக்க போறவங்களுக்கு இவ்வளவு சந்தோஷமான விடயம். இந்த சந்தோஷமான விடயத்தை உங்களோட சேர்ந்து பகிர்ந்து கொள்வோம் என்று நான் இன்றைக்கு நினைக்கிறேன். அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து மலசல கூடம் கம்ப்ளீட்டா நிறைவடைஞ்சிருக்குது. அந்த மலசல கூடத்தை பயனாளிகளுக்கு பயன்படுத்துறதுக்கு கையளிப்போம். வாங்க. அந்த பயனாளி ஆல்ரெடி நான் காட்டியிருப்பேன் பயனாளி யாருன்னு சொல்லி. அந்த பயனாளியை அவங்களோட நிலைமை எப்படி அவங்க சந்தோஷப்படுறாங்களா, அது திருப்தியா இருக்குதா என்றதை படி நான் பார்ப்போம். என்ன அண்ணா வாங்க. எப்படி காலில் அப்படி இப்போ உங்களுக்கு சுகமா? இங்கே வாங்க.
ஆள் அப்படித்தான் வீக்க மாதிரிக்கு வீக்க மாதிரிக்கு ஒரு சைக்கிள் ஒரு வீங்குது.
ஆ பிக்கு மாதிரி இருக்கு, விழுங்குது என்ன? ஆஹா ஓகே. இப்போ ரெண்டு பேரும் வாங்க. அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மனசுல கூட கம்ப்ளீட்டா முடிச்சு. இங்கே வாங்க. கம்ப்ளீட்டா முடிச்சு. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம். உங்களுக்கு தந்த சகோதரிக்கு சந்தோஷம்.
ம்
நாங்க நன்றி சொல்லுவோம்.
ம்
ஏனெண்டா நாங்க காட்டுலாம் போய் திரிஞ்ச நாங்க இந்த டொய்லெட்டை தந்து எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நன்றி.
ம் ம்
அது மட்டும் இல்லை, இந்த வீட்டையும் எங்களுக்கு ஓலை வீட்டுல இருந்து நாங்க மண்ணுக்கு கிடந்த நாங்கள் நிலைமையை அவங்க பார்த்து எங்களுக்கு தந்து எங்களை சந்தோஷப்படுத்தினதுக்கு
ம் ம்
அந்த
நன்றி. அதுக்கு நன்றி. அவங்க நல்லா இருக்கணும். இன்னும் நாங்கள் ஆண்டவர்கிட்ட நன்றி பண்ணுவோம், இறைவனை பிரார்த்திப்போம்.
இறை இறைவனை பிரார்த்திக்கணும். ம்
அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களோட குடும்பம் அவங்க தந்தவங்களும் நல்லா இருப்பாங்க.
அவங்களோட குடும்பமும் அவங்களோட பிள்ளைய குட்டி எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க.
அவ எல்லாரும் சந்தோஷமா நல்லா இருப்பாங்க.
வர வேண்டியது.
எங்களை சந்தோஷப்படுத்தின பெரிய விஷயம்.
சார்
அவங்க தந்ததுக்கு நன்றி, மேலும் நன்றி. இன்னொன்று எங்களோட அக்காட போட்டோவை திரும்பியும் அவங்க கேட்கிறோம்.
கேட்குறீங்களா?
அந்த போட்டோவை என்ன வீடியோ பாக்குறாங்க. எங்க போட்டோக்களை
அதுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ரெண்டு மூணு அமைப்புகள்கிட்ட காய்ச்சிருக்கிறோம். அவங்க அதை தேடுறாங்க, கஸ்தூரி என்ன தேடி கொண்டிருக்கிறாங்க.
வெகு சீக்கிரத்தில் அது கிடைக்கும். சரியா?
அது மட்டும் கிடைச்சா
நிச்சயமா உங்களோட அக்கடை போட்டோ கிடைக்கும். ஏண்டா அவங்க வந்து அண்ணா வந்து நிறைய இடத்த காய்ச்சிருக்காரு, அது சம்பந்தமா ஆக்களோட காய்ச்சிருக்காரு.
சரி.
அன்றைக்கு கூட சொல்லியிருந்தாரு, நிறைய இடத்த காய்ச்சிருக்கிறாரு. அது அதுக்குரிய அந்த போட்டோ தேடி கொண்டு இருக்கிறாங்க இப்ப.
எங்களோட அம்மா ஒன்று இருக்காங்க. அம்மாவுக்கு வயசு வைத்து அந்த போட்டோ கொஞ்சம் பார்க்கணுமா ரெண்டு இரவெல்லாம் கிடந்து கத்தினோம்.
ம்.
அந்த போட்டோ பார்த்து நான் செத்தாலும் பரவாயில்ல தருவாங்களா கிடைக்குமா நமக்கு என்று கேட்டோம்.
ஆஹா. கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
கட்டாயம் கிடைக்குமாம்மா சொல்லிட்டீங்க நன்றி சொன்னோம்.
இன்னொரு சொல்லுங்க, கஸ்தூரியோட இயக்க பேரு
கஸ்தூரி இயக்க பேர் கஸ்தூரி, வீட்டு பேர் மகேஸ்வரி.
மகேஸ்வரி என்ன? ஓகே. எத்தனையாம் ஆண்டு போய் சேர்ந்தவங்க இயக்கத்துல?
அக்கா தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு.
தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுன்னு. சரி, ஓகே. அப்ப இதை கருத்தில் கொண்டு அண்ணா அண்ணா தேடி கொண்டு இருக்கிறாரு. அப்ப இதை தேடுறாக்களுக்கு உதவியா இருக்கும். தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு சேர்ந்திருக்கிறாங்க. கஸ்தூரி இயக்க பேர், மற்றது வீட்டு மகேஸ்வரி வீட்டு பேர்.
மகேஸ்வரி
அவங்க வந்து சந்திவழி என்ன?
சந்தர்.
சந்திவழி சந்திவழியிலிருந்து போய்க்கிறாங்க. ஓகே அண்ணா, இப்ப வந்து நீங்க இப்ப எங்க போனா நீங்க இப்ப நீங்க
நான் மீன் வியாபாரத்துக்கு போனேன். மீன் எடுத்து நான் நான் ஐயாயிரம் ரூபா காசு வச்சிருக்கேன். அவங்கள கடனுக்கு எடுத்து வந்தேன். இன்றைக்கு எழுநூறுரூவா காசு மிச்சம்.
கடை கடை எழுநூறு அமைச்சம் என்ன? ஆ சரி சரி, ஓகே. நாங்க ஒருக்கா மனசோட பாப்போம் என்ன? நீங்க என்ன சொல்ல போறீங்க அக்கா? அது சொல்லுங்க.
நான் தந்ததுக்கு எங்களுக்கு நாங்கள் காட்டெல்லாம் போய் திருந்த எங்களுக்கு வசதி இல்லை, டொய்லெட்டு கட்டெல்லாம் வசதி இல்லை.
ம் ம்
அந்த ஐயாயிரம் ரூபாடு நாங்கள் மீன் விற்று தான் வியாபாரம் பண்ணேன்.
ம்
அந்த ஐயாயிரம் ரூபாடு ஒரு எழுநூறுவா அறுநூறுவா இப்போ தம்பது மிச்சம். கடனுக்கு தான் மீன் எடுத்து விற்கிறேன். நான் எங்களுக்கு தொழிலோடு தந்ததுக்கு அவங்களுக்கு நன்றி.
ம்
அவங்கள பிள்ளைகளும் குடும்பம் எல்லாருக்கும் தந்ததுக்கு நன்றி.
ம்
அவங்க நூறு வாழ நல்லா வாழ வாழ உங்களை ஆண்டவரை நான் இதை பிரார்த்திக்கிறேன்.
சந்தோஷமா பிரார்த்திக்கிறேன்.
அதே மாதிரி உங்களுக்கு நீங்களும் வந்த நீங்கள் எங்களுக்கு நீங்கள் இல்லாட்டி இந்த இடத்த வந்திக்காது.
ம்
நீங்கள் வந்தபடியே தான் உங்களுக்கு உங்களோட நிலைமையை அறிஞ்சு தந்தது உங்களுக்கு நன்றி.
ம் சரி சரி, ஓகே. இப்ப நாங்க வந்து டொய்லெட்டை பார்ப்போம் என்ன? டொய்லெட்டை பாருங்க. எல்லாரும் சொல்லியிருந்தாங்க கதவு கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனை சொல்லி இங்கே சொன்னாங்க. கதவை காட்டுங்க. கதவு வந்து நல்ல ரெண்டுக்கு ரெண்டு கட்டியில தேக்க கட்டியில அடிச்சுக்கிறாங்க. அது திறப்பு விழா, திறப்பு விழா கை தட்டுவாங்க. ஓகே வாங்க, இங்க இங்க ஆடுங்க, இங்க ஆடுங்க. ஓகே, திறப்பு விழா திறக்கிற வழியினால கை தட்டுறாங்க. உண்மையில இரண்டாவது மலசல கூடம் கையளிக்கிறது இவ்வளவு சந்தோஷமான விடயம் என்ன, இவ்வளவு நிறைவான ஒரு விடயத்தை செய்கிறோம். நாங்க வந்து எங்க வன்னிமயம் தளத்தினூடாக இப்படி ஆக்கபூர்வமான இருக்குது. நாட்டி பக்கம் ஆடுது இல்ல, நல்லா இருக்குது. அம்மானா சீட் அடிச்சுக்காங்க முன்னுக்கு, ஓட்ட கிட்ட ஒன்றும் இல்லை, நீட்டா இருக்குது. ஏண்டா கதவு ஒரு பிரச்சனையா இருந்து சொல்லியிருந்தாங்க. உள்ளுக்கு பாத்தீங்கன்னா வடிவா நீட்டா கிளீனா இருக்குது. மேல பிளேட் போட்டு மேல காட்டுங்க, ஓட்டையெல்லாம் இருக்குது.
ஓகே, ஒட்டையெல்லாம் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா வடிவா மேலே பிளேட்லாம் போட்டு மேலே பிளேட்லாம் போட்டு வடிவா இந்த டாய்லெட்லாம் வடிவா நீட்டாக செஞ்சிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா
அதே மாதிரி வீடு வந்ததுக்கும் அக்காவுக்கு நன்றி.
அக்காக்கு நன்றி. கொஞ்சம் போருங்களா, இதை டாய்லெட்டை காட்டிடுவோம்.
வீடு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயரத்தை பாருங்க, உயரம் வந்து முழங்காலுக்கு மேலான் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, முழங்காலுக்கு மேலான் இருக்குது அத்திவாரம். அதுலேயும் வந்து அதுக்கு மேலே பாருங்க துடைய துடைய அளவுல இருக்கு. கொமட் கொமட் வச்சிருக்காங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து பித்தும் வந்து முழங்காலுக்கு மேலான் இருக்குது, நல்ல உயரமா இருக்குது. உயரமா இருக்கிறோடைய நாங்க மாரி காலத்திலையும் வந்து வெள்ள நேரத்திலையும் வந்து நல்லா பாவிக்கலாம். அப்ப நாங்க வந்து இது வந்து எந்த விதமான சிலாக்கள் சொல்லியிருந்தாங்க, லோக்கல் என்னன்னு சொல்லியிருந்தாங்க, எப்படி சொல்லியிருந்தவங்க, தரம் தரமற்ற மலசல கூடம் கட்டி கொடுக்குறோம். இதை விட தரமற்றன்னு சொல்லி யாரும் சொல்லுவாங்களா? இது தரமற்ற தரமற்ற மலசல கூடம். பிளேட் போட்டிருக்குது, சிவத்தால கட்டி இவ்வளவு உயரத்து உயரத்தை அடிச்சு கொங்குரி அடிச்சு கொட்டி கிளீன் பண்ண கிளீனா செஞ்சிருக்கிறாங்க. இது தரமற்றன்னு சொல்லி யார் சொன்னது? இங்க வாங்க. அப்ப
ஒரு ரெண்டு டொய்லெட்டை கட்டி தருவாருண்டா பெரிய விஷயம் மாதிரி.
ஓ தரமற்றன்னு சொன்னவரு
இதுவும் இல்லாம கிடந்தாங்க.
இதே இதையும் இல்லாம கிடந்த இதையும் இல்லாம கிடந்த நாங்க
நாங்க வந்து
இது இல்ல அங்கே நீங்க
இதையும் இல்லாம கிடந்த நீங்க வந்துதான் அவ்வளவு தந்த நீங்களே நீங்க வந்து தந்த நீங்க எங்களுக்கு உங்களை கொண்டு விட்ட கடவுள் கொண்டு விட்ட மாதிரி உங்களை
இது தந்தவங்களுக்கு நன்றி. இது நீங்க வந்து பார்த்துட்டு நிலைமையோட தந்த நீங்க இதுவும் இல்லாம கிடந்தா சொன்னவங்க தாராங்க இல்லையா, அப்படியும் தரலே.
அதான்
ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு
சொன்னவங்க அப்படி ஒரு உதவி செஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஆளுக்கு தரலையே ஒரு டாய்லெட் ஆ ஆ
இதே எங்களுக்கு இல்லாம கிடந்தது. இதை விட எங்க டாய்லெட் கட்டுறேன்
நாங்க உண்மையிலே
இதை விட எங்க டொய்லெட் கட்டுறது
டாய்லெட் கட்டுற
நாங்க
நல்லா
ஆ
டொய்லெட் உங்கள்ட்ட கேட்கல.
உரியரா நீட்டா தான்
டாய்லெட் டாய்லெட் நீங்க வந்தது எங்களுக்கு உங்களை கொண்டு விட்ட கடவுள் கொண்டு விட்ட
நாங்க கேட்ட விஷயம் என்ன,
தந்ததே பெரிய
விட்ட மாதிரி.
மாதிரி உங்களை.
விஷயம் உங்களுக்கு.
பாருங்க, இப்ப வந்து யாராவது தரமற்ற தரமற்ற டொய்லெட் கொடுத்து கொடுத்துருக்க மாட்டேன் சொன்னாங்கடா, இந்த குழனிக்குள்ள வந்து சொன்னாங்கண்டா அவங்களுக்கு அடி விழும்.
அதுவும் இல்லாம கிடந்தங்க. அடி அவங்க தரணும்.
மக்கள் மக்கள் இந்த மக்கள் அவ்வளவு
அவங்க
நாங்க கேட்டதே தரமட்ட டொய்லெட் நாங்க தான் கேட்டோம்.
ஆவேசப்படுவாங்க.
நாங்க அண்ணா எங்களுக்கு டொய்லெட்டா கட்டி தர தேவையில்லை, எங்களுக்கு ஒரு கொமட்டை பதிச்சு ஒரு பிட்டை கட்டி. அண்ணா ஃபர்ஸ்டா வந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்தவர், ரெண்டாம் மாசம் வந்தவர், ஒன்பதாம் தேதி வந்தவர். அண்ணாட்ட நாங்க முதலாவது கேட்ட எங்களுக்கு
சொன்னாங்க தந்தீங்களா
டாய்லெட் தான் கட்டினாங்க.
இப்படி கட்டி தர சொல்லி நாங்க கேட்கல. எங்களுக்கு வளைச்சி தகரம் அடிச்சு மேலுக்கும் தேவையில்லை எங்களுக்கு ஒன்றும் ஒரு தகர கதவை சாத்தி அண்ணா கொமட் பதிச்சு தாங்க, எங்களுக்கு பிட்டியம் கட்டித்தாங்க, எங்களுக்கு போதும், எங்களுக்கு தயவு செஞ்ச ஒரு நாலு
என்று கேட்டு
அப்படி நாங்க கேட்கலாம்.
டாய்லெட் என்றாலும் ஏரியாவுக்கு எடுத்து தாங்கன்றது.
இது செஞ்ச பெரிய வேலை எங்களுக்கு.
அண்ணா வந்து நரசிங்க வைரவனை போல வந்து எங்களுக்கு இதோட இது வன்னி மைந்தண்ட இதால வந்து எங்களுக்கு ரெண்டாவது டாய்லெட் எங்களுக்கு. ஆனா அண்ணா முதல் தரம் வந்ததுல எங்களுக்கு பன்னெண்டு டாய்லெட்டு முதலாவது அண்ணா தான் எடுத்து தந்த. நாங்க பதினேழு வருஷத்துல இருந்த நாங்க எங்களுக்கு இந்த உதவி கிடைக்கக்குள்ள நீங்க கமெண்ட் அடைக்கிறீர்கள், பிரச்சனை இல்லை. ஆனா இப்படி அடியாதீங்க. ஏன்னு சொன்னா எங்களுக்கு இந்த எங்களுக்கு தரத்தால் அடிச்சு தந்தாதான் அது பெரிய விஷயம் எங்களுக்கு. ஏன்னு சொன்னா எங்கட வேதனையும் வலியும் அதை அனுபவிச்ச ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
அது தரம் தரமற்ற தரமற்ற மலசல கூடம் கொடுத்தேன்னு சொல்லி சில விமர்சனங்கள் வந்திருக்குது. உண்மையில தரமற்ற மலசல கூடம் கொடுத்தேன்னு சொன்னா இந்த மக்கள் ஆவேசப்படுவாங்க, தயவு செய்து அப்படி கேட்காங்க. யாராவது அதை பற்றி இங்க வந்து கதைப்பீங்களாண்டா நிச்சயமா அடி விழும். ஏண்டா அவங்க எப்படி இந்த கஷ்டப்பட்டவங்க இந்த தரலே மலசல கூடம்
அவங்க கதைக்கிறவங்க தரலையே, ஒரு ஒரு வார்த்தை தரலையே அவங்க
கிடந்தவங்க கிடந்தவங்க
எங்களுக்கு
கதைக்கிறவங்க ஒரு ஆ ஆ
குமார் புள்ளியெல்லாம் வச்சு தானே இருந்தவங்க. அப்ப குமார் புள்ளியெல்லாம் டாய்லெட்டுக்கு காட்டு வழியா போனது.
நாங்க எத்தனை பேர்ட்ட சொன்னேன், ஒரு எம்பி மாதிரி எல்லாட்டையும் சொன்னாங்க,
அப்ப அப்படியெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து கொடுத்துருக்கோம்.
காட்டுக்குள்ளேயும் மேட்டுக்குள்ளேயும்
கொடுத்து போட்டு வச்சிருந்தா பிரச்சனை இல்லை. அப்ப கொடுக்காம எத்தனை புள்ளிகளும் சரிக்கு.
எல்லா பேரையும் சொன்னா நாங்க
அப்ப அதுக்கு கொடுக்க இல்லாதாக்கள் கொடுங்கல. அப்படி இருந்தா ஆஹ்
அப்படின்னா கொடுங்க.
எங்கட
அப்படி கதைக்கிறார்கள்
கதைக்கிறாங்க கொடுங்க.
கிராமத்துக்குள்ள ஒரு டொய்லெட்டும் இல்லாம இருந்தது.
கதைக்கிறார்கள் அப்படி கதைக்கிறார்கள். இன்னும் வந்து இருப இருபத்தேழு மலசல கூடம் இந்த ஏரியாவுக்கு தேவைப்படுது.
தேவைப்படுது
நீங்க வந்து தரமான மலசல கூடம் கொடுங்க, சரியா?
பிரச்சனை.
எங்கட
என்ன
உங்களை காட்டி
இது வந்தது எங்களுக்கு, இது
ஓ
நாங்க
வந்தது நல்ல விஷயம், பெருசா நல்லதுதான் இது.
ஓ இதை காட்டி அவங்க வாழ்த்தி சொல்லுவாங்க.
எங்கட
நல்ல
நாங்க கிடந்த கஷ்டத்துக்கு நாங்க நாங்க கஷ்டத்துக்கு எங்களுக்கு தந்தது பெரிய விஷயம் தான் இது.
நாற்பத்தொன்பது குடும்பத்தோட மானமும் காப்பாத்தப்படுதண்டா இந்த டொய்லெட் வந்த வடிவாதான்.
இதை விட டாய்லெட் கட்டுறேன்டா கட்டித்தாங்க.
எங்க இதை எப்படி கட்டுறது?
அப்படி இல்லாம நாங்க கிடந்த
எங்க கட்டுறது? இந்த ஏரியாவுக்கு தேவைப்படுது. நீங்க வந்து தரமான மனசுல கூட கொடுங்க, சரியா?
பிரச்சனை.
எங்கட
என்ன
உங்களை காட்டி
இது வந்தது
ஓ
நாங்க
எங்களுக்கு, இது வந்தது நல்ல விஷயம், பெருசா நல்லதுதான் இது.
ஓ இதை காட்டி அவங்க வாழ்த்தி சொல்லுவாங்க.
எங்கட
நல்ல
நாங்க கிடந்த கஷ்டத்துக்கு நாங்க நாங்க கஷ்டத்துக்கு எங்களுக்கு தந்தது பெரிய விஷயம் தான் இது.
நாற்பத்தொன்பது குடும்பத்தோட மானமும் காப்பாத்தப்படுதண்டா இந்த டொய்லெட் வந்த வடிவாதான்.
இதை விட டாய்லெட் கட்டுறேன்டா கட்டித்தாங்க.
எங்க இதை எப்படி கட்டுறது?
அப்படி இல்லாம நாங்க கிடந்த
எங்க கட்டுறது?
இதை விட டாய்லெட் எங்க
எங்க கட்டுறது?
நாங்க நல்லா தான் எங்கட அந்த அண்ணா வந்து எங்களுக்கு நல்ல வடிவா நீட்டா தான் செஞ்சு வந்திருக்காரு. நல்லா டாய்லெட் நல்லா பாவிக்குது, போகலாம், எல்லாம் செய்யலாம்.
ம் எங்க கட்டுறது?
இதை விட எங்க கட்டுரு, இது கூட இல்லாம கிடந்தாங்க தான் நாங்க.
அதுதானே. அப்ப இப்ப எப்படி மனநிலையில எப்படி எப்படி கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு அவங்களோட வார்த்தையில இருந்து விளங்கி கொள்ளணும்.
அது தந்தது பெரிய விஷயம். அவங்க எவ்வளவு கஷ்டம் இடத்துல
டாய்லெட் இல்லாம இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க.
சொல்றவங்க வந்துருவாங்களா
இந்த மனசுல கூடம் கொடுத்தது வளவுக்கு வெட்டி வெட்டி போனவங்களுக்கு, காட்டுக்குள்ள போனவங்களுக்கு இந்த மனசோட இவ்வளவு பெரிய விஷயம்.
போனவங்க குமார் புள்ளியெல்லாம் காட்டுல
இது அதுவும் இந்த மனசோட தரமட்டன்னு சொல்லக்கூட உண்மையாவே நான் சொல்றேன், சுவரா அடி விழும். யாராவது வந்து அதை பற்றி கதைச்சாங்க தயவு செய்து கருப்பாடுகள் என்று சொல்லப்படுகின்ற வன்னிமைந்த தளத்தினூடாக பார்த்து கொண்டிருக்கிற கருப்பாடு அந்த வேலை செய்கிறது.
எங்கட சகோதரங்கள் கூட இருந்து எங்களுக்கு இந்த உதவியை செய்யல. வெளிநாட்டுல இருந்து எங்களுக்கு வெளிநாட்டு கஷ்டம் தெரியும். அவங்க கண் முழிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த காசு ஒரு ரூபாயும் சேமிச்சு அவங்க எங்களுக்கு இந்த உதவி செய்யறாங்கன்னா அவங்க
இவ்வளவு செஞ்சு
அவ்வளவு
எங்களுக்கு கடவுளுக்கு
உங்களுக்கு நாங்க
கஷ்டப்படுறாங்க எங்களுக்கும் தெரியும்.
ரெண்டாவதா தான் நாங்க அவங்கள பாக்குறோம்.
ஏண்டா நாங்களும் இங்க வேறு சிந்திரோம்.
இவ்வளவு கஷ்டத்துல
நாங்க பட்ட கஷ்டத்தை கடவுளால பாத்து கேளாம தான் அண்ணா எங்கட ஏரியாவுக்கு அனுப்பினது.
அவங்க எங்கட ஒரு காயோட அவங்க அளவு பாடுபடுவாங்க, அங்களவு பாடுபடுவாங்க.
அண்ணா முத முதல் வரக்குள்ள எங்களுக்கு அண்ணா யூடியூப்காராளா என்னன்னு ஒன்றுமே தெரியும்.
எங்களுக்கு தெரியாது.
அண்ணா சிரிச்சிட்டு வந்து நிக்க கூட நாங்களும் போயிட்டு என்ன வந்திருக்காரு என்று பார்த்துட்டு நினைக்க
இவங்க செய்வாரா, அப்படி ஒரு வேலை செய்ய மாட்டாராங்கிற கூட எங்களுக்கு சந்தேகம்.
செய்வேன் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
சந்தேகம்
ஓ அப்படி கூட நாங்க இருந்த நாங்க அப்படி வந்து போறவங்க
ஏண்டா எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏண்டா அப்படித்தானே வந்து வந்து போறவங்க.
வந்து போறவங்க
ஆஹ்
இவங்க இந்த அண்ணா வந்து செய்ய போறாரா, இதெல்லாம் காய்ச்சி போட்டு
இவரும் வந்து போட்டு போயிடுவாரு.
நாங்க
ஆஹ் அப்படித்தான்
போறாங்களா
போகாத இடம் ஒரு
நாங்க நினைச்சோம்.
ஏதோ நாங்க நினைச்சிட்டாங்க.
இடமும் இல்ல.
நினைச்சீங்க.
இப்ப
ஆனா அந்த அண்ணா எங்கட கஷ்ட நிலைமைய பார்த்து வந்து சாப்பாடு இல்லாம கூட வந்த ஒரு காலையில வந்தாருன்னா பின்னரம் போறாரு.
ஆஹ் என்னப்பா
ம்
அப்ப வந்தவர் அவ்வளவு உதவி செஞ்சவருக்கு நாங்க நன்றி சொல்லாம என்னத்தை சொல்றேன், அடியா கொடுத்து அனுப்புறேன் இல்லே.
ம் அதானே உண்மையா.
எவ்வளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு தண்ணி வண்ணி இல்லாம அவரை
குழம்பு வந்து
இவ்வளவு கதை கதைக்கிறீங்க, நாற்பத்த கொஞ்சம் ஏரியா இவ்வளவு கதை கதைக்கிறீங்க தானே.
காசால ஒரு சோடாவை அவரை காசால கொடுத்து குடிச்சிட்டு போறாரு. ஒரு
நாற்பத்தேழு குடும்பம்
ஒரு ஜோடா
சாப்பாடு இல்லாம அவ்வளவு
நாற்பத்தொன்பது குடும்பம் இருக்கும்.
கூட ஒரு ஜோடா கூட நாங்க வண்டி
தூரம் வந்து அப்ப
நாங்க இவ்வளவு பேரு இவ்வளவு கருத்து சொல்றீங்க.
கொடுக்கவே இல்லை.
நாங்க நாற்பத்தொன்பது குடும்பம் இதுக்குள்ள இருக்கோம். இப்ப ஐம்பத்தி ரெண்டு ஆயிருக்கு, ரெண்டு குடும்பம் புதுசா வந்திருக்கு. நாங்க இப்ப இவ்வளவு பேர் இருக்கோம். இதுல இப்ப பதினாலு பேருக்கு தான் கட்டிருக்கு. இவ்வளவுக்கு கருத்து சொல்றோம். நீங்க உங்களோட நாங்க சவாலாக கையும் இல்லை, உங்கள்கிட்ட நாங்க கொடுத்து வச்சுக்க கையும் இல்லை. இவ்வளவு கதைக்கிறீங்க தானே. எங்களுக்கு இந்த இதுக்கு தாரத்துக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தந்திருப்பாங்க எங்களுக்கு.
ம்
ஒரு ஆள் நீங்க கதைக்கிற ஒரு ஆள் கணக்கு தேவையில்ல, ஒரு ஆள் கண்டாலும் ஒரு டாய்லெட்டை கட்டி கொடுங்க. இப்படி கேட்கல, சாதாரணமா உங்களால வேண்டதை ஒரு ஒரு லட்சம் ரூபாய் தேவையில்லை எங்களுக்கு, ஒரு பத்தாயிரம் அனுப்பி இதோட போட்டு கட்டி கொடு தம்பி என்றாலே அது பெரிய விஷயம். அதுக்கு நாங்க சந்தோஷப்படுவோம்.
ம் ம்
ஆனா தாரவங்களோட மனசைய நோ அடிக்காதீங்க, எடுத்து தாரவற்ற மனசைய நோ அடிக்காதீங்க.
ம்
ஏனண்டா ஒரு ஆள் இருந்தது கை தூக்கி விடணும் மொழிச்சு அதை தட்டி இது செய்யப்படும். நீங்க இப்ப கதைக்க கதைக்க தாரவங்களும் மனத்தாபப்படுவாங்க. பாரு நம்ம இவ்வளவுக்கு செஞ்சும் இந்த உதவியா அவங்களுக்கு காணாது போல இருக்கின்ற மாதிரி எங்கள்ல தான் அந்த தாக்கம் வரும்.
ம்
ஏன்னு சொன்னா நீங்க குடுக்குறாங்களுக்கு கை தூக்கி தூக்கி கொடுப்பீங்கன்னா நீங்க உதவியா செய்ய தேவையில்லை, காசோ பணமோ கொடுக்க தேவையில்லை. நீங்க செஞ்சது
ஒரு வாழ்த்து தெரிவிங்க,
மனசால
சரி
மன
மனசால நானும் வாழ்த்து
வாழ்த்துக்கள் சொல்லக்குள்ள எங்களுக்கு அது இன்னும் ஒரு உதவியா மிச்சம் இதா வந்து சேரும்.
வாழ்த்து தெரிவிங்க.
அவங்க உதவி செய்வாங்க, மேலும் மேலும் செய்வாங்க.
ஐயா
ஆனா எங்களுக்கு வர உதவிகளை நீங்க கருத்து சொல்றேன்ற இதுல தடை செய்யாதீங்க.
தடை செய்யணும் அப்படி சொல்ற கருத்து கருத்தால அவங்களோட கருத்து வெளிப்பாட்டால தரமற்ற சொல்லி அந்த உதவி செய்யறாங்கள நிப்பாட்டணும்னா முயற்சிக்கிறாங்க.
ஆனா ஆனா நீங்க கதைக்கிற
அப்ப இப்படியான கதைகளை தயவு செய்து நிறுத்துங்க. ஏண்டா இந்த மக்கள் வேதனை உண்டா இருந்து நான் அனுபவிச்சேன். இவங்க எப்படி என்ன இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றாங்க என்றதை இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும். இங்க வந்து தரமற்ற அங்க இருந்து கொண்டு தவற தரமற்ற மனசுல கொடுக்குறாரு.
இதுவும் இல்லாம கிடந்த
இதை விட என்ன தர இதை விட மலசல கூடம் கட்ட முடிஞ்சா இன்னும் இருபத்தேழு மலசல கூடங்கள் கட்ட வேண்டி இருக்குது. வாங்க, தரமான இதை விட எப்படி கட்ட முடியுமோ தரமான மலசல கூடம் கட்ட முடியுமோ அப்படி கட்டி கொடுங்க.
எங்களை ஏரியாவை வந்து
சரிதானே?
இது தந்த பெரிய நன்றி.
பார்த்தா இவ்வளவு
ம்
இதுவும் இல்லாம நாங்க கிடந்த நாங்க இந்த
கதைக்கிறவங்க
ம்
அண்ணா வந்து என்ன சகோதரி சகோதரன் அவங்களுக்கு சேர்ந்து நாங்க இதை செஞ்சு வந்ததுக்கு நாங்க நன்றி சொல்லுவோம்.
ம்
வேற நாங்க இது கூடாது இது கூட அது இதுன்னு நாங்க கேட்கல.
என்ன நாங்க காட்டுல போய் கிடந்தாங்க
எங்களுக்கு அதுவும் இல்லாம தான் நாங்க கிடந்த நாங்க அது நல்லா திறமைதாரி.
ம் தரமதாரி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தரமற்ற மலசல கூடம் என்று கருதியினால் ஆவேசமடைந்த பயனாளி என்கின்ற தலைப்புங்களை தான் அந்த வீடியோ அமையணும் என்று நான் விரும்புறேன்.
ஓ நல்லா.
நாங்க தரமற்றதா செய்யலே.
ம் அத அதான் சொல்றேன்.
நாங்க பிஹெச்ஏ வந்து எங்களுக்கு செஞ்சு தராரு.
ம்
பிஹெச்ஏ வந்து நாங்க அவர் நிலையம் எடுத்து தந்தாலும் நாங்க மறுபட்டினோடனே அவர் வந்து பார்த்து உறுதி செஞ்சதுக்கு பிறகுதான் இங்க மேசன் கல் வச்சு கட்டுறாரு.
கட்டுறாரு.
செய்யலே. நாங்க பிஹெச்ஏ வந்து எங்களுக்கு செஞ்சு தராரு.
அத அதான் சொல்றேன். ம்
பிஹெச்ஏ வந்து நாங்க அவர் நிலையம் எடுத்து தந்தாலும் நாங்க மறுபட்டினோடனே அவர் வந்து பார்த்து உறுதி செஞ்சதுக்கு பிறகுதான் இங்க மேசன் கல் வச்சு கட்டுறாரு.
கட்டுறாரு. ஆ
ஏன்னு சொன்னா எங்கட பிஹெச்ஏயும் இதுல இதாகிற ஆள் இல்ல. எங்களுக்கு வார உதவிகளை பிஹெச்ஓ ஜிஎஸ்ஓ முழு பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஏன் நாங்க படுற கஷ்டம் அவங்க இந்த கிராமத்துக்கு கடமை செய்யக்கூட அவங்களுக்கு விளங்குது.
அவங்களுக்கு விளங்கு.
ம்
அதனாடி நாங்க எந்த டைம்ல பிஹெச்ஏ வந்து சரியான மழை டைம்ல கூட வந்து பாத்திருக்காரு எங்களை. உடனே அண்ணா வந்து டொய்லெட் தார போறாருன்னு சொன்ன உடனே அவரு ஒரே நாள் எவரும் செய்ய மாட்டாங்க அந்த வேலை, ஒரே நாள் இருபது குடும்பத்தை பாத்திருக்காரு. வந்து பார்த்து போட்டு உடனே அவடத்துல எவடத்துல இருந்து இடத்தையும் காட்டி கூனி அடிச்சு இந்த இடத்துல தான் கட்டணும் கூனி அடிச்சு போட்டு டொய்லெட் கட்டக்குள்ளையும் மடுவட்டுப்படுதுன்னு சொல்லி நாங்க அறிவிச்ச உடனே வந்து பாப்பாரு.
அதே போல எங்கட ஜிஎஸும் அதே மாதிரி தான் அனுமதி தந்ததுக்கு அப்புறம்
பார்த்து அனுமதி தந்த ஒரு அந்த கல்லு வைப்பாங்க மேசன். வாங்கம்மா, அம்மா நீங்க நீங்க நில்லுங்கம்மா, வரேன்னா நீங்க வாங்க வாங்க எங்களை வாங்க. ஓகே ஓகே. இப்போ வந்து யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு நல்ல மன திருப்தி இல்லையா?
எங்களுக்கு மன திருப்தி,
உங்களுக்கு மன நல்ல மன திருப்தி,
எங்களுக்கு கடவுள் என்று எங்களுக்கு நல்ல மன திருப்தி.
எங்களுக்கு மன திருப்தி இந்த எங்களுக்கு சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தான்.
தந்தவங்களுக்கு நல்லா இருக்கணும், அவங்களோட குடும்பம் புண்ணியம்
நல்ல கோடி கோடி புண்ணியம் உண்டாகணும்
அவங்க இன்னும்
கிடைக்கும்.
அக்காவுக்கு.
நோய் நொடி
அதாவது
அக்காவுக்கு
இல்லாம நல்லா வாழ்வாங்க.
ஒரு ஒரு பெண் பெண் உழைச்சி
எங்களுக்கு அக்காவை தெரியாது, பேரும் தெரியாது, அக்காவையும் தெரியாது. தந்தவங்க நல்லா இருக்கணும்.
அக்கா வந்து அவங்க இதுவும் தெரியாது எங்களுக்கு. அவங்க தந்தவங்களுக்கு எங்களுக்கு கூட கோடி நன்றி.
நாங்க நன்றியா சொல்லுவோம்.
இல்லைங்க, ஒரு பெண் ஒரு பெண் ஒரு
நன்றி உங்களுக்கு தான்.
ம் ம்
பெண் உழைச்சி அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி.
எங்களோட மனசார சொல்றோம்.
விமர்சனம் பண்ணாங்க. அவட மனசு தங்கம்,
உண்மையிலேயே அவ சிங்கப்பெண்.
ஓ அவங்களும் கஷ்டப்படுவாங்கன்னு எங்க
அவ தங்கம், அவ
நாங்க
நாங்க இந்த
அவட மனசு தங்கம்.
கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும், அவங்களும் கஷ்டப்பட்டு
நாட்டுல இருந்துட்டு நாங்க இப்படி கஷ்டப்படுறோம்.
அவட மனசு நோம்படியா
தந்திருப்பாங்க.
ஆஹ் ஆறு நானா அப்படி செய்யாதங்கோ.
யாருமே கமெண்ட்ஸ் பண்ணாங்க. யாரா இருந்து ஓ யாரா இருந்தாங்க அவ மட்டும் இல்ல, மனசுல ஊடகங்கள் கட்டி கொடுத்த யார மனசு நோயையும் பயனாளிகள் பயனாளிகள் உங்களுக்கு உங்களோட காலில் விழுந்து கும்பிடுவாங்க.
உங்க நீங்க உங்களுக்கு ஏழுமாண்டா.
அப்படிதான் இந்த ஊர் இருக்குது. என்ன செஞ்சாலும் அப்படி செய்வாங்க. அப்படின்னா அவங்க அப்படியான சூழ்நிலை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப உதவி உதவி செய்யற ஆட்களை தடை செய்யணும்ன்றோம் சில விமர்சனங்கள் வரும்.
எங்கட முதல் வீடியோ பார்த்தாலே தெரியும்.
அதெல்லாம் கடந்து போகணும்னு சொல்லி வாங்க எல்லாருக்கும் ஓகே. இப்போ உங்களுக்கு திருப்தியானே?
ஓ
திருப்தி எங்களுக்கு சந்தோஷம்.
ஓகே, சந்தோஷம்.
ம் அக்காவுக்கு
ஓகே, அங்க அந்த அக்காவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.
ஆனா
நன்றி சொல்லுவோம்.
நன்றி.
நான் இன்னொன்று சொல்றேன், மற்றவங்க விமர்சனமா போடுறாங்க, கருத்து தெரிவிக்கிறாங்கன்றதுக்காக எங்கட கிராமத்தை கழிச்சிடாம எங்கட கிராமத்துக்கு இன்னும் இன்னும் மேலும் மேலும் உதவி செய்யணும். இதை பாக்குறவங்க எல்லாரும் இன்னும் இன்னும் வந்து உதவி செய்யணும். ஆனா கருத்து தெரிவிக்கிற நீங்களும் ஒரு மனுஷனா உணர்ந்து அது
ம் திருந்தி
நல்ல வார்த்தை
உங்களால
திருந்தி வாழுங்க.
ரெண்டு வார்த்தை தானே நல்ல வழியா கதைங்கோ.
இயன்றதை செய்யுங்க.
சரிங்க,
ஏனண்டா நாங்க
மனசார அவங்கள வாழ்த்துங்க. உங்களால செய்யலாட்டி மனசார நானே வாழ்த்துங்க.
வாழ்த்துங்க.
நம்மளோட சொந்த காசு இருந்தாலும் செய்யலாது. ஒரு பொம்பளை
இந்த இவங்களோட மனசு நோவும்னு சொன்னா, அதாவது பயனாளிகள் திருப்தியா இருக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. இவங்களோட மனசு நோவும்படி நீங்க செயல்படுவீங்கன்னு சொன்னா உண்மையிலே இறைவன் தண்டனை தருவான். அதோட அந்த அக்கா அக்காட மனசு நொந்தாலோ இல்ல இவங்களோட மனசு நொந்தாலோ உண்மையிலே அந்த இறைவன் தண்டனை தருவான்.
உண்மையாதான். இந்த அக்கா தந்ததுக்கு கூட நன்றி சொல்லணும்.
வாங்க நம்ம வந்து அந்த வீட்டையும் பார்ப்போம். வீடு ஏன் அப்படியே கிடக்குது? என்ன நடந்த அண்ணன்? என்ன நடந்தது?
அந்த வெள்ளம் வெள்ளம் நாடி மண் எடுக்கிறாரு.
ஓ
வெள்ளம் அந்த வெள்ளம் வடியத்தான் மண் வருகும்.
ஆஹா, வெள்ளம் வந்தா அந்த
வெள்ளம் வடிஞ்சி பெர்மிட்
ரெண்டு மூணு வருஷம்
தண்ணி
கொடுத்தா தான்
கேட்ட நாங்க தண்ணி தானே, தண்ணி பிரச்சனையால இப்ப மண் எடுத்துக்கலாம் இருக்குது.
ஆ ம் ம் ஆத்தால தண்ணி கூட போகும்.
அதுக்கு மண் வந்ததுக்கு ஆத்தால தண்ணி போகுது, அதால மண் வரையலாம் இருக்கு.
ஓ தண்ணி கூட போகுது.
அந்த மண் தண்ணி போகுது, எடுத்துக்கலாம் இருக்கு.
ஆத்தால தண்ணி கூட போகுது. ரெண்டாவது பெர்மிட் விஷயம் இருக்கு.
ம்
பேமெண்ட்
பெர்மிட் எடுத்தா தானே அவங்க மண் கொண்டு வந்து தருவாங்க.
மண் கொண்டு தருவாங்க.
மண்ணு கொண்டு வருவாங்க. ம்
அதனாடி தான் இப்ப கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
அதனால தான் கொஞ்சம் கிடக்கு, இல்லாட்டி இந்த கட்டிக்கிட்டோம்
கிரான் பாலம் புல்லா தாண்டது. கிரானால எங்களுக்கு மண் பாடுறது. கிரான் பாலம் புல்லா தாண்டுது.
ம் மண் காசு எல்லாருக்கும் ஓகே
தாண்டி.
ஓ
தானே?
எல்லாம்
பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இருக்கு எங்களுக்கு மண் காசு.
காசெல்லாம்
ரெண்டாயிரம் இருக்குண்ணே. ஓகே ஓகே.
மண் காசெல்லாம் சரி.
அப்ப மண் வந்த உடனே மேசம் மாதிரி வருமே.
வருவார்.
மேசனம் சொல்லியிருந்தாரு மண் இல்லாம தான் நிக்கிறேன் சொல்லி. ஓகே, இந்த வீட்டை நாங்க கம்ப்ளீட்டா முடிச்சு போட்டு சீட்டுலாம் வேண்டி வச்சிருக்கோம் பாருங்க. கம்ப்ளீட்டா முடிச்சு போட்டு நம்ம அந்த அக்காவுக்கு மீண்டும் வரும் நன்றி சொல்லுவோமா. அப்ப இன்றைக்கு இந்த மலசரோட தான் கையளிச்சிருக்கிறோம். நம்ம சீட்டெல்லாம் வேண்டி வச்சிருக்கிறோம். இது இந்த அளவுக்கு வேண்டி இதால வந்து
அது
அவளவு கழிச்சு
ஆ, இது இதால வந்து வரையில அதாவது வெள்ளம் வெள்ளம் புதையுது, வாகனம் புதையுதுன்றதுக்காக வேண்டி இஞ்சல பக்கம் நாங்க இந்த வளவுக்கு வேண்டி வச்சிருக்கிறோம். இந்த இந்த வீட்டுக்காராக்கு அந்த ஊர்ராவு வீடியோ வரையலாம் வேண்டி. இங்க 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 இந்த இருக்கு இந்த இருக்கு சீட் சீட்லாம் வேண்டி இருக்குது. சீட்லாம் வேண்டி அடுக்கியாச்சு.